ரொம்ப பேர் படிச்சுட்டு வேலை கிடைக்காம ரொம்ப நாள் கஷ்டப்படுறது உண்டு. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிடுச்சுன்னா அந்த வேலையை ரொம்ப சின்சியராக பார்ப்பாங்க. ஆனால் இந்த கதையில் வர சாஃப்ட்வேர் இன்ஜினியர் மாதிரியும் சில பேர் நாட்டில் இருக்காங்க தான். ஒரு கம்பெனியில் புதுசாக ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் சேர்ந்தார். காலையில் 10 மணிக்கு வேலைக்கு வந்த அவர் மத்தியானம் அந்த கம்பெனியில் இருக்கிற கேண்டீனுக்கு சாப்பாட்டுக்கு போனார், மாலை டிஃபனுக்கு போனார், நைட்டு சாப்பாட்டுக்கும் போனார். ராத்திரி 12 மணி வரைக்கும் அவர் வீட்டுக்கு புறப்படவே இல்லை. இதை பார்த்த அதிகாரி ஒருத்தர் தலைமை அதிகாரிகிட்ட போய் சொன்னார் பெருமையா, சார் இன்னைக்கு காலையில 10 மணிக்கு வந்த அந்த பையன் ரொம்ப சின்சியரா வேலை பார்க்குறான் சார். நம்ம கிட்ட வேலை பார்க்குறவங்கெல்லாம் எப்ப சாயந்தரம் 5 மணி ஆகும் வீட்டுக்கு புறப்படலாம்னு காத்திருப்பாங்க சார். ஆனா காலையில 10 மணிக்கு வந்த பையன் சார் அவரு இன்னமும் வேலையை பார்க்குறாரு பாருங்க சார் அப்படின்னார். அந்த தலைமை அதிகாரி ஜன்னல் வழியா அந்த பையனை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டார். உடனே அந்த பையனை வர சொல்லுங்க, நாம அவரோட சின்சியாரிட்டிக்கு கண்டிப்பா நம்ம ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொன்னார். கொஞ்ச நாளையில அந்த புது சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தலைமை அதிகாரி முன்னாடி வந்து நின்னார் பவ்யமா. உங்களை பார்க்கும்போது தம்பி எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, உங்களோட சின்சியாரிட்டியை பாராட்டுறேன். ரொம்ப லேட் ஆயிட்ட, நீங்க இப்ப புறப்படலாமே, நாளைக்கு வந்து அந்த வேலையை தொடரலாமே நீங்க அப்படின்னு தலைமை அதிகாரி அவருக்கு சொன்னார். அதுக்கு அந்த புது இன்ஜினியர் சொன்னாரு, இல்ல இன்னும் YZ 2 பாக்கி இருக்கு அப்படின்னார். தலைமை அதிகாரிக்கு ஒரே குழப்பம். ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட்ல ஒரு பார்ட்டு தானே கொடுப்பாங்க, இந்த பையன் என்ன YZ பாக்கி இருக்குங்கிறாரு அப்படின்னுட்டு புரியாம முழிச்சார். இப்ப அந்த புது இன்ஜினியரை விளக்கமா சொல்ல ஆரம்பிச்சார். சார், இன்னைக்கு எனக்கு எந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கும் எனக்கு ஹெட்டு தரல. எனக்கு கொடுத்த கம்ப்யூட்டர் கீபோர்டில் ABCD வரிசையா இல்லாம மாறி மாறி இருக்குங்க சார். அதான் எல்லா கீயும் பிடுங்கி ABCDன்னு வரிசையாக வச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் YZ மட்டும் தான் பாக்கி இருக்குன்னா அந்த இன்ஜினியர் பவ்யமா. இதை கேட்ட தலைமை அதிகாரி மயக்கம் போட்டு சேர்லேயே சாஞ்சிட்டார். இப்படிலாம் பல பேருக்கு படிக்கிற படிப்புக்கும் பார்க்குற வேலைக்கும் சம்மந்தமே இல்லாமல் போயிடுறதும் உண்டு. காரணம், படிச்சுட்டு வேலை இல்லாமல் ஊர் சுற்றிட்டு இருக்கும்போது பல பேரோட ஏச்சு பேச்சுக்கு ஆளாகிறதுலேயும் சில நேரங்களில் சொந்த பந்தங்கள்கிட்ட கூட வெட்டி ஆசாமிங்கிற பேரோட கூனி குறுகி நிற்கிற நிலையும் ஏற்படுறதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு கிடைச்ச வேலையை காப்பாற்றிக்க நாம் போராட வேண்டி இருக்கு. புதுசாக நாம் ஒரு வேலைக்கு, நமக்கு தொடர்பில்லாத வேலைக்கு சேரும்போது பயம் வரும், அச்சம் வரும், வேலையிலிருந்து நின்றுடலாமான்னு கூட தோணும். ஆனால் அந்த வேலை இல்லாமல் தானே நாம் அசிங்கப்பட்டோம், அவமானப்பட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது தெரியாத வேலையாக இருந்தாலும் சுறுசுறுப்பாகி அந்த வேலையை கற்றுக்க மனசு துணிஞ்சிடும். அதுவும் முதல் மாத சம்பளத்தை வாங்கும்போது அதில் இருக்கிற மகிழ்ச்சி இருக்க அளவிட முடியாத மகிழ்ச்சி அப்படி இருக்கும். அது அந்த சம்பளம் பல பேருக்கு தன்மானத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு உத்தரவாதமாக மாறி இருக்கிறதால தான் இந்த ஆனந்தத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் காரணம். என்னோட சொந்த காசுல யாருடைய உதவியும் இல்லாம வாழுறேன் அப்படிங்கிற ஒரு துணிச்சல் நம்ம மனசுக்கு ஏற்பட்டு ரொம்ப பெருமையா பேசிக்கும். நாம பார்க்குற வேலையில ஒரு அடிமைத்தனம் இருந்தா கூட தன்மானத்தோட என்னுடைய சொந்த காலில் நிற்கிறேன் அப்படிங்கிற ஒரு இருமாப்பு மனசுக்கு தானா வந்துடும். வேலை இல்லாதவன்னு ஊரே கைகொட்டி சிரிச்ச போது என் மேல அம்மா வச்ச நம்பிக்கைக்கு எந்த சேதாரமும் வராம காப்பாற்றணும்னு அந்த வேலையை சரியா செய்யறதுக்கு ஒரு அர்ப்பணிப்பு உணர்வு ஏற்பட்டுரும். அந்த வேலையை சரியா செய்யறதால முதலாளிகிட்டையும் மேனேஜர்கிட்டையும் நல்ல பேர் கிடைக்கும். அதனால நமக்கு பல பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுலாம் கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் கூட கூடும். ஆனா இதுல இன்னொரு ரகமும் உண்டு. வீட்டில் கவலை இல்லாம வளர்ந்துட்டு வேலைக்கு செல்ல வேண்டிய கட்டாய நிலைக்கு தள்ளப்படும் போது அந்த வேலையில ஆர்வம் காட்டுவது ரொம்ப குறைவாகத்தான் சில பேர்கிட்ட இருக்கும். இப்படிப்பட்டவர்கிட்ட சோம்பேறித்தனமும் இருக்கும், அதிகமா கவனச்சிதறலுக்கு ஆளாகிற தன்மையும் கொண்டவர்களாக கூட அவங்க இருப்பாங்க. இந்த கவனச்சிதறலுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? நாம பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையை விட அதிக முக்கியத்துவத்தை வேறொரு விஷயத்துக்கு நாம கொடுக்கும்போது ஏற்படுறது தான் இந்த கவனச்சிதறல். சில நேரத்துல நம்முடைய வேலையில கவனக்குறைவா இருக்கும்போது அது நல்லதா கூட அமைஞ்சிடுறது உண்டு. இந்த கதையில வர்ற கணவன் மனைவி மாதிரி ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் குடும்ப தகராறு ஏற்படுது. இதனால ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, விவாகரத்து பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிடுறாங்க. ரெண்டு பேரும் நீதிமன்றத்துக்கு போய் விவாகரத்துக்கு மனு கொடுக்குறாங்க. அப்போ நீதிபதி கேட்டாரு, உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுதுன்னு நீதிபதி கேட்டார். 4 வருஷம் ஆகுதுங்க அப்படின்னு சொன்னாங்க தம்பதிகள் ரெண்டு பேரும். எத்தனை குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு அவர் திருப்பி கேட்டார். 3 குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நீதிபதி சொன்னாரு, 4 குழந்தையா இருந்தா ஆளுக்கு 2 பிரிச்சுக்கலாம், இப்போ 3 குழந்தையா இருக்கு, இதுக்கு ஒரு சுமூகமா ஒரு முடிவை நீங்க தான் எடுக்கணும், இதுக்கு வேணா கொஞ்சம் கால அவகாசம் எடுத்துங்க அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு இந்த கணவனும் மனைவியும் புறப்பட்டு போயிட்டாங்க. ஒரு வருஷம் கழிச்சு திருப்பி வந்தாங்க. அப்போ கணவன் பின்னாடியே அந்த மனைவி வந்தாங்க. அவங்க கையில ஒரு கை குழந்தை இருந்தது, கூடவே 3 குழந்தைங்களும் வந்தாங்க. அந்த தம்பதிகளை பார்த்துட்டு நீதிபதி கேட்டார், என்ன ஒரு வருஷம் கழிச்சு வரீங்க அப்படின்னார் நீதிபதி. ஐயா, 3 குழந்தைகள் இருக்கிறதால எங்களால சமமா பிரிச்சுக்கிறதுல சிரமம் இருக்கும்னுட்டு திரும்பவும் ஒரு குழந்தைய பெற்றுக்கிட்டோம், அதான் லேட் ஆயிடுச்சு, இப்ப நாங்க ஆளுக்கு 2 குழந்தைய ஈஸியா பிரிச்சுக்கலாம் அப்படின்னு கணவர் சொன்னார். அப்போ அவருடைய மனைவியை பார்த்து நீதிபதி கேட்டாரு, என்னம்மா இதுக்கு நீ சம்மதமா, விவாகரத்து வழங்கிடலாமா அப்படின்னு நீதிபதி கேட்டார். ஐயா, இப்ப இருக்கிற 4 குழந்தைங்களையும் ஈஸியா பிரிச்சுக்கலாம், ஆனா என் வயிற்றுல இன்னொரு குழந்தை வளருது, அதை என்ன பண்றதுன்னு தெரியல ஐயா அப்படின்னு அந்த பெண் சொன்னோன்ன நீதிபதிக்கு ஷாக் ஆயிடுச்சு. கணவரை பார்த்து இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் எடுத்துங்க, குழந்தைங்களை சமமாக பிரிச்சுக்கிற மாதிரி ஒரு முடிவோடு வாங்க, விவாகரத்தை பரிசீலிக்கலாம் அப்படின்னு நீதிபதி சொல்லி அனுப்பிச்சார். செல்போன் வந்த பிறகு இந்த கவனச்சிதறல் ரொம்ப அதிகமாயிட்டதா விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஏன் இந்த இடத்துல விஞ்ஞானிகளை இழுத்தேன்னா, நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, அதுக்கு தான் விஞ்ஞானிகளை இந்த விஷயத்துல துணைக்கு ஆயிடுச்சு. சாதாரணமா ஒரு நாளைக்கு நமக்கு தோராயமா 60,000 இருந்து 60,000 எண்ண ஓட்டங்கள் நம்ம மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால ஒருத்தர் ஒரு செயலை அதிகபட்சமா 10 நிமிஷத்துல இருந்து 20 நிமிஷம் தான் சீரான மனநிலையோட கவனத்தை செலுத்த முடியும் அப்படிங்கிறாங்க ஆராய்ச்சியாளர்கள். நம்ம மனசுல அலை அலையாக எண்ணங்கள் மாறி மாறி அலைஞ்சுக்கிட்டே இருக்கும், வைப்ரேஷன். இதனால ஒரு விஷயத்த கவனச்சிதறல் இல்லாம செஞ்சு முடிக்கிறதுக்கு லட்சம் பேர் இருக்கிற ஒரு கூட்டத்துல ஒருத்தரை மட்டும் தொடர்ந்து கண்காணிக்கிறதுக்கு சமம். நாம எந்த விஷயத்த எந்த செயலை செய்யறதா இருந்தாலும் முதல்ல தொடங்குறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இதை ஸ்டார்டிங் ட்ரபிள்னு கூட கிண்டலா சொல்லுவாங்க சில பேர். இந்த மாதிரி ஸ்டார்டிங் ட்ரபிள் பெரும்பாலானவங்களுக்கு உண்டு. ஆனா அந்த வேலையை செய்ய தொடங்கிட்டா, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப அதை முடிச்சுட்டு தான் நாம உறங்குறதுக்கே போவோம். இதனால தாங்க தொடக்கம் எப்பவுமே நல்லதா இருக்கணும், நல்லா இருக்கணும். அது படிப்பா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, ஒரு வேலையா இருந்தாலும் சரி, தொடக்கம் அந்த அளவுக்கு ஆர்வமாக அமையணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு வேலையை கவனமா செய்யறதுல அக்கறையும் தனிமனித ஒழுக்கமும் கூட தேவைன்னு பெரியவங்க சொல்றாங்க. அப்பதான் எந்த வேலையையும் சிரத்தையோட செய்யக்கூடிய இயல்பு நமக்கு தானா வரும் அப்படின்னு சொல்றாங்க. கவனச்சிதறலை தவிர்க்கிறதுக்கு மற்றொரு முக்கியமான விஷயத்தை நாம கவனத்துல வச்சுக்கணும். அதுதான் அந்த செயலுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை தயார்படுத்திக் கொள்ளும் தன்மை. இதை தயார்படுத்திக்கிட்டோம்னா அந்த வேலையில எந்த கவனச்சிதறலும் இல்லாம ரொம்ப ஈஸியா செஞ்சு முடிச்சிட முடியும் அப்படிங்கிறாங்க மனவளக்கலை வல்லுநர்கள்.